சத்யா ரொம்பவே போராட்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் தன்னோட அக்காவோட கல்யாணத்தை நடத்தி ஆகணும், அபி கூட ஒன்று சேர்த்து வச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஒரு விஷயம் நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தான் நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க பண்ணுற சேட்டையில் கடைசியில் செல்வநாயகி இங்கே இருக்கிறது தேவி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க போல். அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன சிறப்பான சம்பவங்களை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ டேப்லெட் போடாததுனால நம்ம அபி வந்து இப்போ என்ன இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி கேஷுவலாக விட்டுறாங்க. ஆனாலும் செல்வநாயகி மிகப்பெரிய டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அதே சமயம் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவும் அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நம்ம அண்ணன் இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி இப்போ சூப்பரான விஷயத்தை எல்லாத்தையுமே செய்கிறாங்க. கடைசியாக எப்படியோ ஒரு வழியாக நம்ம அபியையும் அதே மாதிரி வந்து இப்போ என்ன தேவி ரெண்டு பேருமே ஒன்று சேர்த்து வைக்கிறது மட்டும் இல்லாமல் தேவியோட கழுத்தில் அபி வந்து இப்போ என்ன தாலியை கட்டுறாங்க. இது உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமான விஷயம். ஆனால் கெட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சத்யாவும் அதே மாதிரி அர்ஜுனும் ஒன்று சேர போகிறது கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ என்ன இப்போ சண்டை போட்டு பிரிய போகிறாங்க. ஏன்னா ஏமாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வரும் இல்லையா? அதனால் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.